ஸோ FINNALLY WrestleMania forty ஒன்னுக்கு வந்து ரேண்டி ஆர்டனுக்கும் மேட்ச் கொடுத்துட்டாங்க. ஸோ யா ரேண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா ஸோ அவரோட ரெசல்மேனியா மேட்சுக்காக பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே வராங்க. ஸோ உண்மையிலே சொல்லலாம், இந்த மேட்ச்சில் அங்கே இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாரும் வேறு லெவலில் எங்கேஜ் ஆகிட்டாங்க. ஸோ குறிப்பாக நம்ம இதுக்கு முன்னாடி மெயின் ஈவெண்ட் மேட்ச் எந்த லட்சணத்தில் இருந்தேன்னு சொல்லி ரிவ்யூ போட்டோம். ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் கொஞ்சம் கூட ஃபேன்ஸ் இன்டரப்ட் ஆகலை. ஸோ பட் இதில் எல்லா அந்த அறுபத்தாயிரம் ஓராயிரம் ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சுக்கு ஸோ வேறு லெவலில் என்கேஜ் ஆகிட்டாங்க. ஸோ ரேண்டி ஆர்டனோட சாங்ஸ் எல்லாம் பாடி பார்த்தீங்கன்னா தீச்சு எடுத்துட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கிராண்டஸ்டான ஸ்டே இதில் தான் பார்த்தீங்கன்னா ரேண்டி பார்த்தீங்கன்னா உள்ளாராரு. ஸோ உள்ளே வந்தாலும் மைக் எடுத்து பேச ஆரம்பிக்கிறாரு. எப்போ நான் போன வாரம் பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் பண்ண யாருக்காவது கேட்டா, ஸோ இப்போ யார் என் கூட பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு மேசான இது பண்ணாரு. ஸோ நம்ம ரூசோ வர போறாருப்பா, இன்னைக்கு மேட்ச் பங்கமாக இருக்க போகுது அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தா டிஎன்ஏ சேர்ந்த வேர்ல்டு சாம்பியன் ஜோ ஹென்ரி பார்த்தீங்கன்னா வந்துட்டாரு. ஸோ எப்போ மண்டை காந்து போச்சு. டேய் நாங்கள் எதிர்பார்த்தது வேறடா, நீங்கள் இதோ பண்ணி வச்சுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம இதில் மைண்ட் வாய்ஸ் ஓடிட்டு இருந்து, பட் அங்கே இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாரும் வேற லெவலில் ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ ஜோ ஹென்ரிக்கு வேற லெவலில் பார்த்தீங்கன்னா ஹைப் ஆயிடுச்சு. ஸோ அவங்க ஏமாந்தது மாதிரி இல்லை, தரமாகவே பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மேட்சுக்கு வேற லெவலில் பார்த்தீங்கன்னா என்கேஜ் ஆகிட்டாங்க. ஸோ ஜோ ஹென்ரி ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்தில் ஸோ அவர் என்ட்ரன்ஸ் கொடுக்குறாரு, பயங்கரமான என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ டிஎன்ஏ கூட வெறும் பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க, அது என்எக்ஸ்டியோட இருந்துரும்னு பார்த்தோம். பட் மெயின் ராஸ்டர் லெவலுக்கு வந்துட்டு ஸோ குறிப்பாக டிஎன்ஏவோட வளர்ச்சி இதுல இருந்து கொஞ்சம் வேற லெவலில் இருக்கும். ஸோ ஏன்னா டிஎன்ஓட வேர்ல்டு சாம்பியனுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டபிள்யூ டபிள்யூல ஒரு ரெசல்மேனியால மேட்ச் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டு ஃபேஸ் நிற்கிறாங்க. ஸோ உடனே முதல்ல பார்த்தீங்கன்னா ரேண்டி அவருக்கு தெரியாமல் ஆர்கேவோ போட்டுறான்னு பார்ப்பாரு. பட் பார்த்தீங்கன்னா ஜோ ஹென்ரி அதை வளைச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ரோல் பண்ண பார்ப்பாரு. பட் அதையும் கிக் அவுட் அடிச்சிருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரேண்டி பார்த்தீங்கன்னா லேஸ் அடிக்க பார்ப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேண்டி இடம் ஹீல் டவுன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ஜோ ஹென்ரியோட கண்ணை பார்த்தீங்கன்னா குத்திடுவாரு. ஸோ அதுக்கப்புறம் சில மூமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டு இருக்கோம். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஓரளவு டீசெண்டாக ஒரு ஸ்குவாஷ் மேட்ச் தான், ரொம்ப ஒன்றும் மூமெண்ட்லாம் கிடையாது, நல்ல மூமெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன்ஸுக்கு வேற லெவலில் பார்த்தீங்கன்னா இது இருந்துச்சு. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங்காக பார்த்தீங்கன்னா ரேண்டி ஆர்டன் ஒரு ஆர்கேவோ போடுவார். ஸோ அதோட இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா முடிஞ்சு பார்த்தீங்கன்னா ரேண்டி ஆர்டன் ஒரு பயங்கரமான செலிப்ரேஷன் கொடுப்பாரு. ஸோ கொடுத்துட்டு அதோட கிளம்பிட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜோ ஹென்ரியை தூக்கி விட்டு பயங்கரமான செலிப்ரேஷன்லாம் கை தூக்கி விட்டு காமிப்பார். பட் ரொம்ப ஷாக்கிங்காக ஒரு ஹீல் டவுன் பண்ணுற மாதிரி ஒரு மூமெண்ட் பண்ணிட்டாரு. ஸோ ஜோ ஹென்ரிக்கு அகேன்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கேஓ மறுபடியும் போட்டு விட்டுருவாரு. ஸோ உடனே அவர் ஹீல் டவுன் பண்ணிட்டாருப்பா. ஏன்னா நம்மளுக்கு இந்த மேட்ச்சில் நம்ம இவரு தான் ஜெயிப்பார், ரூசோ ரிட்டர்ன் ஆவார் அப்படி இப்படின்லாம் எதிர்பார்த்தோம். ஸோ கடைசி நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆப்பனண்டாடா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் ஹீல் டவுன் பண்ணுவாருன்னு எதிர்பார்த்தோம். பட் இல்லைப்பா நான் நல்லவன் தான் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் டேய் நான் சும்மா தான்டா அடித்தேன், என் ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் அடித்தேன் அப்படின்னு சொல்லி ஸோ அவருக்கு தட்டி கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அவரு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு செலிப்ரேஷன் மோட பண்ணி போயிட்டுன்னு போயிட்டாரு. ஸோ உண்மையாக சொல்லணும்னா ஸோ இந்த மேட்ச் கூட பேசாமல் மெயின் ஈவெண்ட்லாம் வச்சிருக்கலாம். ஸோ இது ஸ்குவாஷ் மேட்ச் தான் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சுக்கு ஃபேன்ஸ் எவ்வளோ தூரம் ஹாப்பியாக இருந்தாங்களோ ஸோ அந்த அளவில் ஒரு பெர்சன்டேஜ் கூட பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட் மேட்ச்சுக்கு ஹைப் இல்லை. ஸோ அந்த மேட்சோட ஹைப் இந்த லட்சணத்தில் இருக்குன்னு அந்த மேட்ச்சில் போட்டிருக்கேன், போய் பாருங்க.